ஓம் சரவணபவ. வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். தலையெழுத்தை மாற்றும் தைப்பூச விரதம் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கும் முறை, நிறைவு முறை, விரதம் ஆரம்பம், முடிவு தேதி, நாற்பத்தி எட்டு நாளும் எந்த உணவு சாப்பிடணும், அசைவம் சாப்பிடலாமா, பெண்கள் மாதவிடாய் நேரத்தில் எப்படி விரதம் கடைபிடிப்பது. தைப்பூசம் வருவதற்கு முன்பாகவே நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகனுக்காக விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு இந்த தகவல்கள் பயனுள்ளதா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தைப்பூசம் பிப்ரவரி பதினொன்னாம் தேதி வருது. தை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதியை தான் நாம தைப்பூசமா கொண்டாடுவோம். இந்த தைப்பூசத்துக்கு முன்பாகவே விரதம் துவங்கணும் அப்படின்னா எந்த நாள்ல இருந்து விரதம் இருந்தா நாற்பத்தி எட்டு நாளை நிறைவு செய்ய முடியும். இல்லைன்னா நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியாதவங்க இருபத்தி ஒரு நாள் விரதத்தை எப்படி மேற்கொள்வது, எந்த நாள்ல விரதம் வந்து தொடங்குவது, விரத நாட்கள்ல என்னென்ன விஷயங்களை வந்து பின்பற்றணும், என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, அப்பதான் முழு தகவலையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சரவண பவ அப்படின்னு ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. பொதுவா தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம், கார்த்திகை விரதம், செவ்வாய்க்கிழமை விரதம், தைப்பூச விரதம் உகந்த விரதமா வந்து சொல்லப்படுது. இதுல தைப்பூச விரதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து இருப்பாங்க. நினைத்தது நடக்க முருகப்பெருமானை நினைத்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் வந்து இருப்பாங்க. முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கும்போது நாம் சில விஷயங்களை கட்டாயமா வந்து கடைபிடிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தைப்பூசம் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வருது அப்படின்னு வந்து சொன்னோம். பொதுவாக தைப்பூசத்துக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யறது வந்து வழக்கம். நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவங்க இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து வழிபடலாம். அதுவும் முடியாதவர்கள் தைப்பூசத்தன்று மட்டுமாவது விரதம் இருந்து வழிபாடு வந்து செய்வாங்க. பொதுவாக முருகனுக்கு விரதம் இருக்கிறவங்க ரெண்டு முறையில விரதம் இருப்பாங்க. ஒன்று மாலை போட்டு விரதம் வந்து இருப்பாங்க, இன்னொன்று வந்து காப்பு கட்டி விரதம் இருப்பாங்க. இதுல ஐப்பசி மாதம் வரும் கந்தசஷ்டி விழாவில் காப்பு கட்டி விரதம் வந்து இருப்பாங்க. தைப்பூசம் பங்குனி உத்திரத்துக்கு மாலை அணிந்து விரதம் வந்து இருப்பாங்க. தைப்பூசத்துக்கு மாலை அணிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு போய் முருகப்பெருமான வழிபாடு செய்யறத நிறைய பக்தர்கள் வழக்கமா வந்து வச்சிருக்காங்க. அப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய நபர்கள் எந்த நாளில் தைப்பூச விரதத்தை வந்து தொடங்கணும், எந்த தினத்துல விரதத்தை வந்து முடிக்கணும், அதை பத்தி நாம இப்ப வந்து தெரிஞ்சுக்கலாம். நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை கடைபிடிக்க போறவங்க டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது நாளைய தினம் புதன்கிழமை அன்னைக்கு இந்த விரதத்தை வந்து துவங்கினா தைப்பூசம் அன்னைக்கு நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்த பலனை நம்ம வந்து பெற முடியும். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்க முடியாது, இருபத்தி ஒரு நாள் தான் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி விரதத்தை வந்து துவங்கினா தைப்பூசம் முடியும் போது இருபத்தி ஒரு நாட்கள் கணக்கு வந்துட்டு வரும். விரதம் இருக்கிறவங்க இந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும்? இப்போ நாம மாலை போட்டு விரதம் வந்து இருக்கிற இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். மாலை போட்டு விரதம் இருக்கிறவங்க ஐயப்ப பக்தர்கள் எப்படி மாலை அணிந்து முழு கட்டுப்பாட்டோடு விரதம் இருக்கிறாங்களோ அதன்படி விரதத்தை வந்து கடைபிடிச்சிக்கலாம். மாலை போடாம விரதம் மட்டும் கடைபிடிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக தான் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும்னா அப்படின்னா அந்த மாதிரி வந்து கிடையாது. தினமும் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு முருகன் கோவிலுக்கு போய் முருகனை சுற்றி வந்து அதுக்கப்புறமா வீட்டில் விளக்கேற்றி பிரசாதம் செய்து நெய்வேத்தியம் வைத்து இப்படியெல்லாம் விரதம் இருந்தாதான் பலன் கிடைக்குமா அப்படின்னா நிச்சயம் இல்லை. உங்களால் இது எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். இது எல்லாம் செய்தாலும் மிகவும் வந்து சிறப்பு தான், அதில் தவறு வந்து கிடையாது. ஆனால் தினமுமே நாங்கள் வேலைக்கு போகிறோம், குழந்தைகளை வந்து பார்க்கணும், இதுக்கெல்லாம் நேரம் வந்து கிடையாது. இவ்வளவு விஷயங்களை கடைபிடிக்கிறதுக்கு உடல் ஆரோக்கியமும் ஒத்துழைக்காது அப்படின்னு சொல்றவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி எட்டு நாளும் வீட்டை வந்து சுத்தபத்தமாக வந்து வச்சிருங்க. நீங்களும் சுத்தமாக வந்துட்டு இருக்கணும். உடம்புக்கு மட்டும் குளித்தால் கூட போதுமானது. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தலைக்கு குளித்தால் வந்து போதும். ஆனால் இந்த நாற்பத்தி எட்டு நாளும் அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக இந்த நாற்பத்தி எட்டு நாளும் நீங்கள் அசைவம் சாப்பிட்றத வந்து தவிர்த்திடணும். அனாவசியமான வார்த்தைகள் வந்து பேசக்கூடாது. மனதில் வஞ்சகம் வந்து இருக்கக்கூடாது. அடுத்தவர்கள் மீது பொறாமை குண வந்து இருக்கக்கூடாது. பேச்சில் சாந்தம் வந்து இருக்கணும். தினமும் வந்து குளிச்சு முடிச்சுட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி திருநீறு பூசி உங்களுடைய அன்றாட வேலையை நீங்க வந்து துவங்கிக்கலாம். உங்களுடைய விரதமும் இந்த முறையில வந்து துவங்கிடும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது முருகன் கோவிலுக்கு போய் முருகனை வழிபாடு வந்து செய்யுங்க. வேலை இல்லாம ஓய்வு எடுக்கக்கூடிய நேரத்துல முருகா முருகா அப்படின்னு முருகனுடைய நாமத்தை வந்து சொல்லுங்க. அவ்வளவுதான். இப்படி எளிமையான முறையில நீங்க இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். அதாவது மாலை அணியாம விரதம் இருக்கிறவங்க இந்த முறையில நீங்க விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். தினமுமே உங்க வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்தை பார்த்தாலே வந்து போதும். அதே போல உங்களால முடிகிற பட்சத்துல தினமும் ஒரு நெய்வேத்தியம் வந்து படைக்கலாம். தினமும் ஒரு பூ வந்து வைங்க. இவ்வளவுதாங்க வழிபாடு. விரதமும் வந்து இவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில நீங்க வீட்டில் இருந்தபடியே முருகப்பெருமானுடைய இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை நீங்க வந்து கடைபிடிச்சுக்கலாம். தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமான தரிசனம் செய்து நீங்க இந்த விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மீத நாட்களை நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த விரதத்தை நீங்க முறையா கடைபிடிச்சாலே வந்து போதும். முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையோட மீத நாட்களோடு உங்களோடு வாழ்க்கையில் வந்து பயணிப்பார். உங்களுக்கு வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை முருகப்பெருமானே வந்து ஏத்துப்பாரு. இப்போ பெண்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் வரும், மாதவிடாய் நாட்கள்ல என்ன செய்யறது, மாதவிடாய் நாட்கள்ல விரதம் வந்து கடைபிடிக்கலாமா அப்படின்ற ஒரு டவுட் வந்துட்டு இருக்கும். நீங்க மாதவிடாய் வரக்கூடிய அந்த பீரியட்ஸ் டேல கூட நீங்க முருகப்பெருமானை நினைத்து விரதம் வந்து இருக்கலாம், தவறு கிடையாது. ஆனா அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது.
எப்போதும் போல நீங்கள் விரதம் வந்து இருந்துக்கிறங்க. பூஜை அறைக்கு வந்து போக வேண்டாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்களால் நீங்கள் பூஜை செய்ய வச்சுக்கலாம். முருகப்பெருமானுடைய நாமத்தை வந்து உச்சரிச்சுக்கிட்டே மனதுக்குள்ளே வந்து உச்சரிச்சுக்கிட்டே நீங்கள் விரதத்தை தொடருவதில் எந்த ஒரு தடையும் வந்து கிடையாது. நம்பிக்கை இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த வருட தைப்பூசத்துக்கு உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாள் வந்து விரதம் இருங்க. முடியாதவர்கள் இருபத்தி ஒரு நாள் இந்த விரதத்தை வந்து கடைபிடித்து பாருங்க. நிச்சயம் முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக வந்து கிடைக்கும். இதுவரைக்கும் இந்த விரதத்தை நாம எளிய முறையில் எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்ற தகவல் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து விரதத்தை நாம் எந்த நாளில் எந்த நேரத்தில் எப்படி தொடங்கணும், முதல் நாள் எப்படி தொடங்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விரதம் இருக்கக்கூடிய முதல் நாள் அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவத்துக்கு முன்பாக விளக்கேற்றி உங்கள் வேண்டுதல், அதாவது எதற்காக இந்த விரதத்தை வந்து நீங்கள் தொடங்குறீங்களோ அந்த வேண்டுதல் எதுவோ அதை வந்து முருகப்பெருமானுக்கிட்ட கூறி உங்கள் வழிபாடு வந்து வச்சுக்கிறேங்க. முருகனுக்கு உகந்த மஞ்சள் சிவப்பு நிற பூக்கள் கொண்டு அலங்கரித்து பாலில் தேன் கலந்து நைவேத்தியமாக வந்து படைக்கணும். அதே போல் அந்த முதல் நாள் மட்டும் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்ய முடிஞ்சால் வழிபாடு வந்து செய்யணும். காலையிலும் மாலை நேரத்திலும் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு போக முடியலை அப்படின்னாலும் தவறு கிடையாது. உங்கள் மனமே தான் கோவில். உங்கள் மனத்திலேயே முருகப்பெருமான் கண்டிப்பாக வந்து குடிக்கொன்றுவார். உங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து இந்த வழிபாட்டை நீங்கள் வந்து வச்சுக்கலாம். எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. மனதில் நல்ல எண்ணங்களோடும் முருகப்பெருமானின் மீது தூய அன்போடும் இந்த விரதத்தை வந்து நீங்கள் கடைபிடித்தாலே போதும். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளையும் முருகனுக்கு உகந்த பதிகங்களை நாம பாராயணம் வந்து செய்யலாம். நேரம் இருக்கிறவங்க, வாழ்க்கையில எப்போதும் கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றவங்களும், வாழ்க்கையில எந்தவித முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்றவங்களும் இந்த நாற்பத்தி எட்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் தொடர்ந்து வந்து படிக்கலாம். வேல்மாறல் வந்து படிக்கலாம். கந்த குரு கவசம் வந்து படிக்கலாம். பகை கடிதல் அப்படின்னு முருகனுடைய பதிகங்கள் அனைத்தையுமே வந்து படிக்கலாம். குறிப்பா திருப்புகழ் வந்து படிக்கலாம். உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப திருப்புகழ் வந்துட்டு இருக்கு. அந்த திருப்புகள்ல உங்க தேவை எதுவோ அந்த தேவை வந்து நிறைவேறணும், உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருப்புகளை மட்டும் நீங்க வந்து தேர்ந்தெடுத்து அந்த திருப்புகளை மட்டுமாவது இந்த நாற்பத்தி எட்டு நாளும் தொடர்ந்து நீங்க வந்து படிச்சுட்டு வாங்க. நாற்பத்தி எட்டு நாள் நீங்க விரதம் வந்து நிறைவு பண்றதுக்குள்ளேயே உங்களுடைய வேண்டுதலை நிச்சயமா அந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி வச்சிருப்பார். நோய் நொடியோடு இருக்கிறவங்க, நோய் குணமாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சண்முக கவசத்தை வந்து படிங்க. குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவங்க குழந்தை வரத்துக்காக திருப்புகழ் இருக்கு, அந்த திருப்புகளை நீங்க பாராயணம் செய்யலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவங்களுக்கான திருப்புகள் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதோட லிங்க்கும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து தரேன். அந்த திருப்புகளை நீங்க வந்து படிச்சீங்கன்னா நிச்சயமா அடுத்த வருட தைப்பூசத்துக்குள்ள உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடைச்சிருக்கும். அடுத்ததா இந்த நாள்ல நாம சர்க்கோண தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும் சிறப்பா வந்து சொல்லப்படுது.
உங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திருவுருவப்படத்துக்கு முன்பா காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளையும் ஷட்கோண கோலமிட்டு ஷட்கோண தீபம் ஏற்றி நூத்தி எட்டு முறை ஓம் சரவண பவ அப்படின்னு மந்திரத்தை சொல்லி வழிபட்டு பாருங்கள். நிச்சயமா இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல முருகப்பெருமான் ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு நிச்சயம் வந்து காட்சி கொடுப்பார். அடுத்ததா இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் எந்த உணவுகள் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா நாம அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. விரதம் கடைபிடிக்கிறவங்க இந்த நாற்பத்தி எட்டு நாள்ல அசைவம் வந்து சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி நாற்பத்தி எட்டு நாட்களும் ஏதாவது ஒருவேளை உணவு சாப்பிடாம விரதம் வந்து இருக்கலாம். ஒருவேளை உணவை மட்டும் தவிர்த்து நாம விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். இப்ப காலையில விரதம் இருக்க நினைக்கிறவங்க முருகனுக்கு படைத்த நைவேத்தியத்தை வந்து சாப்பிட்டுட்டு விரதத்தை வந்து தொடங்கலாம். இரவு விரதத்தை கடைபிடிக்க நினைக்கிறவங்க பால் பழம் மட்டும் வந்து சாப்பிட்டுக்கலாம். உடல்நிலை சரியில்லாதவர்களும் ஒருவேளை உணவை தவிர்த்தா மயக்கம் வரும் அப்படின்னு சொல்றவங்களும் மூன்று வேளையும் நீங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டே இந்த விரதத்தை வந்து கடைபிடிச்சுக்கலாம். மூன்று வேளையும் உணவு எடுத்துக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. இப்போ கடைசி நாள் எப்படி இந்த விரதத்தை வந்து முடிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசம் வருது. அன்றைய தினம் தான் நாம முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்ணிட்டு விரதத்தை வந்து நிறைவு பண்ணணும். அப்போ எப்படி விரதத்தை நிறைவு பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் முருகனை வழிபாடு செய்து விரதத்தை வந்து நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் படைத்து நீங்க விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். பால் பழம் படைத்து நீங்க பண்ணிக்கலாம். இல்லை இப்போ நீங்க ஃபுல்லா வந்து படையல் போட்டு நீங்க விரதம் வந்து நிறைவு பண்றீங்க அப்படின்னாலும் அந்த முறையிலும் நீங்க விரதம் வந்து நிறைவு பண்ணிக்கலாம். உங்களுடைய உடல்நிலைக்கு ஏற்ற விரதத்தை வந்து தேர்வு செய்வது வந்து நல்லது. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா, சுவர் இருந்தாதான் சித்திரம் வந்து வரைய முடியும். உடல் ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் நீங்க இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்க முடியும். உடல்நிலை ஆரோக்கியமா இருக்கு, என்னால விரதத்தை வந்து கடைபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்றவங்க மட்டும் இந்த விரதத்தை வந்து தொடர்ந்து செய்யுங்க. மனமும் உடலும் சுத்தமா இருக்கணும். எப்பயுமே நாம முருக சிந்தனையோட இருக்கணும். அது மட்டும்தான் அந்த விரதத்துல இருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள். மற்றபடி பெரிய கட்டுப்பாடுகள் வந்து கிடையாது. அதனால தாராளமா அனைவருமே இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். அவரவர் தேவைக்கேற்ப அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப முருகப்பெருமானுடைய இந்த விரதத்தை வந்து கடைபிடித்து அனைவருமே முருகனுடைய அருளை வந்து பெற்று வாழ்க்கையில் பெற வேண்டிய அத்துணை வளங்களையும் நலங்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை வணங்கி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.